நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
என்ன பண்ண சொல்றீங்க?
முதல் கோமாளி வந்தாச்சு, ரெண்டாவது கோமாளி வந்தாச்சு.
ஆமா, நீங்க தானா?
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு ஓட்டுறதுக்கு மூணுன்ற மாதிரி.
சரி, ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
இல்லையா, ஒரு விஷயம் இருக்கே அதுல.
என்ன அதுல?
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இவனை கூட்டு வராதீங்கன்னு சொல்லி கேட்கிறீங்களா? மனுஷங்களோட கூட்டு வாங்கடா சொன்னா மாட்டுக்கு பிறந்தவரை கூட்டு.
நீதானே சொன்ன வாய் விட்டு நோய் விட்டு கூடாது.
இப்படி நீ சிரிக்கிற பக்கத்துல இருக்கிறவனுக்கு வியாதி வந்துடும் போது இருக்கட்டும். ஆதி சிவா அதிர்வாகி உருவாகி அகத்தேரி நவராத்திரி வளர்ச்சி பெற்று பாவேந்தர் நாவலில் மூவேந்தர் வழியிலும் உச்சகத்தில் இருப்பதற்கு ஈரிசை நாடகத்தை கொண்டு இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரியவருக்கும் கற்பை ஆரம்பமாக கொண்டு கணவனை கண்டெடுத்த என்பது தொடரக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி போல வழங்கக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக தங்களது காதைகளை தேன்போல் எடுத்திருக்கக்கூடிய சிறந்தத்தொரு ஒளிவெளி கிளையத்தாரருக்கும் அதனை சார்ந்த உரிமையாளர் இயக்குநர் அவருக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளராகிய பிரபல நகைச்சுவை நடிகர் அன்பு மாப்பிள்ளை கள்ளிச்சேரியை சார்ந்த ராதாகிருஷ்ணன் அவருடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அப்புறம் என்ன மாமா?
மாப்பிள்ளை, இன்னைக்கு நம்ம ஊரை கண்டு கொட்டகை போட்டிருக்காங்க.
சரி, என்ன
இந்த கொட்டகையில பாருங்க, நல்ல ஒரு அழகான முறையில சேவியை பாருங்க. உள்ள நல்லா கக்கூசு பாத்ரூம் போற மாதிரி நல்லா பாதையெல்லாம் வச்சு கட்டியிருக்காரு. ஒரு சில ஊர்ல நம்ம ஏரியா பக்கமா இப்ப கரையாக்கம் கட்டுறாங்க, பாதை வச்சிடறாங்க.
பாதை.
போன வாரம் காரைக்குடிய பக்கம் ஒரு நாடகம் போனேன்.
சரி,
உள்ள போய் பார்த்தா கொடூரமா இருக்கிறார் கரையாரங்க.
என்ன மாமா?
உள்ளக்க போயிட்டான், ஒரு சின்ன சன்னல் கூட இல்லை.
சரி, ஏன் மாமா?
உள்ள போற காத்து வெளியில வர மாட்டேங்குது, வெளியில போற காத்து உள்ள வர மாட்டேங்குது.
அப்ப காத்தோட்டம் இல்ல.
ஆமா, என்னடா இப்படி வச்சு பண்ணி விட்டாங்க சொல்லி உள்ள உட்காந்து பவுடர் போட ஆரம்பிச்சுட்டான். பவுடர் போட ஆரம்பிச்சா நம்மளும் மனுஷங்க தானே, நமக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வராதா?
ஆமா, அதானே.
ஆம்பளைங்க நமக்கு வந்துட்டாலும் பரவாயில்ல, இப்படி ஓரமா என்கிட்ட போயிடுவான்.
சரி, ஆமா.
டான்ஸ்கார பிள்ளை வார உள்ளக்க போய் நான் உட்காந்தேனே இப்படி புடிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
எதையா
அப்படியே முன்னாடி வகுத்த பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருந்துச்சு.
சரி.
என்னம்மா ஒரு மாதிரி முழிக்கிறியே, என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லைங்க, சும்மா இருங்கங்க அப்படின்னு. ஏய், எதுவா இருந்தாலும் சொல்லுமா, உனக்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு கொண்டு வர சொல்லவா?
சுண்ணாம்பா
நீர் கடுப்பா இருக்கும், எடுத்து இதுல வச்சுக்கிடுச்சுன்னா பட்டவரில் வச்சுக்கிடுச்சுன்னா நீர் கடுப்பு சரியா போகும் அப்படி நான் நினைச்சு சொல்றேன்.
எதுல? சரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் பவுடர் போட்டேன்னா ஒண்ணுக்கு இருந்திருக்கேன், ட்ரெஸ் மாட்டுவேன்.
பிள்ளை நெளியுது.
இப்ப ரொம்ப முட்டிக்கிட்டு வந்து எங்க இருக்கிறதுன்னு தெரியல, ஏதாவது செய்யுங்க அப்படின்னுச்சு.
ஏதாவது செய்யவா?
அந்த நேரத்துல பாரு, ஊருக்காரங்க ரெண்டு கிரேடு சோடா கொண்டாந்து உள்ளுக்க வைக்கிறாங்க.
சரி.
நமக்கு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
அடடா.
சோடா பாத்திர படக்குன்னு திறந்து செவத்துல பொருட்டு அடிச்சு விட்டுட்டு செவத்துல இந்தாம்மா அப்படின்னு சொல்லி வெறும்பாட்டில் கொடுத்தேன்.
எதுல? சரி.
சத்தம் இல்லாம அதுல இருந்து வைமா, அதுக்கு ஓரமா வச்சிருமான்னு சொல்லிட்டேன்.
சரி.
அவ ஒரு லூசி சிரிக்கி மூத்திரத்தை இருந்து வச்சு அந்த சோடா கிரேடுக்குள்ளே தூக்கி வச்சுட்டான்.
என்ன
சோடா கிரேடுக்குள்ளே உள்ளக்க வச்சா பாருங்க, அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு இந்த நம்பிராஜன் போறவன் வந்து அந்த நேரத்துல ஊர்ல சாப்பாடு, கறி சாப்பாடு, கொழுப்பு உணவே அப்படி வச்சுட்டாங்க.
அத்தாடி சரி,
வச்ச உடனே பாருங்க, பையன் பாட்டு பாடாக்க திணறிக்கிட்டே வரையா. என்னடா திணறேன்னு கேட்கிறேன். அண்ணே கொழுப்பு அதிகமா தின்னு விட்டேன், தொண்டை ஒரு மாதிரி கரகரப்பா இருக்கு.
கரகரப்பு, சரி.
என்னென்ன ஒண்ணுன்னு கேட்டேன். ஏய், உள்ள சோடா வச்சிருக்காங்க, எடுத்து சாப்பிட்றா அப்படின்னு.
சரி.
இவன் போய் கையை விட்டுருக்கேன். லாட்டரி டிக்கெட்ல முதல் பிரைஸ் விழுந்த மாதிரி அந்த சோடா இருந்திருக்கு. எடுத்து இவன் கண்ணை மூடிட்டு கட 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 கடன்னு குடிச்சிட்டான்.
சரி.
குடிச்சு என்ட்ரன்ஸ் ஆனா அஞ்சு பாட்டு பாடுறேன், எனக்கு பத்து பாட்டு பாடுறேன்.
அடடா, என்ன மாமா அப்படி சொல்றீங்க?
அவன் என்ன வந்து கேட்கிறேன், என்னடா தம்பி எப்படி அஞ்சு பாட்டு பாடுவேன், இன்னைக்கு என்னடா பத்து பாட்டு பாடுறேன்? நீங்க கொடுத்த சோடாவினுடைய மகிமைனே, இன்னொரு சோடா அந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டேன்.
அடடா.
வேற ஒண்ணும் இல்ல, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும், அந்த பிள்ளை டீ குடிச்சாதே அப்புறமா வரும். என்னன்னு அப்படி சொல்லின்னு கேட்டேன். அந்த பிள்ளை மூத்திரம் தாண்டா அதை அப்படின்னு இல்லை, சீ அதை போயில குடிச்சுட்டோம்னு வச்சுட்டேன். இதாவது பரவாயில்ல, வந்து ஸ்ரீபாட்டுக்கு வதுக்க கலக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம்
அது இப்படி பின்னாடி பிடிச்சிக்கிட்டு இப்படியே தெரியுது.
சரி.
ஏய் என்னம்மா வெளியே வருது, என்ன பண்றது தெரியலங்க அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல, ஊர்க்காரங்க உள்ள இலை எல்லாம் கொண்டாந்து வச்சிருக்காங்க. சத்தம் இல்லாம அதுல இருந்து பொட்டம் போட்டு தூக்கி போட்டுமான்னு சொன்னேன்.
பொட்டணம் போட்டு.
ஆமா, அவ ஒரு லூசி சிரிக்கு என்ன பண்ணிட்டா, இலையில வேண்டு அதை பொட்டணம் போட்டு செண்டு அடிச்சு கேரிப்பையில வச்சு வச்சுட்டா.
சரி. சரி ம்
அன்னைக்கு பாருங்க, நாரதர் பெரிய குடியாரன், மோசமான ஆளு,
ஏய் அப்படி யாரையா மதுரையில் அப்படி ஆளே இல்லையா?
மதுரையிலேயே புதுக்கோட்டை பக்கம் ஐயா. அவன் பாருங்க இப்படி வந்தான். வந்துட்டு நாரதருக்கு சந்தனம் தர மாட்டீங்களான்னு கேட்க.
சரி.
அதுக்கு ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்க, தம்பி உங்களுக்கு சந்தனம் தானே கேட்கறிய, உள்ள கவர்ல வச்சிருக்கான், எடுத்து பூசிக்கணும்னு சொல்ல.
ஒரு கிலோ பொட்டணம் சரி.
அந்த முண்டை வேற அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இவ பேண்டு வச்ச இவ போட்ட பொட்டணம், அந்த பொட்டணத்தை எடுத்து மேல்காலம் அப்பிட்டு வந்துட்டேன் மேடைக்கு. வாட கமகமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் செருப்பெல்லாம் தூக்கி பாக்குறாங்க.
எதுக்கு?
எவன் செருப்பே பீ ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
வாட கொடலை பறக்குது. எல்லாம் அங்கங்க பாக்குறாங்க. கூட்டத்துக்குள்ள சண்டை வேற. என்னடா அது, எங்க கூட எவன் இருந்து வச்சுட்டாங்க என்னன்னு கடைசியில பார்த்தா வாழை இவங்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி கொட்டகை போட்டா அழகா அடப்பு தரப்பா வைக்கணும். ஒரு சில ஊர்ல அதுவும் வைக்க மாட்டேன்றாங்க. உணவு செய்வாங்க தெரியுமா?
என்ன மாப்பிள?
இந்த கொட்டகை போடுறது வந்து நமக்கு நல்லது. இதுல ஒரு சில ஊர்ல என்ன அனுப்பிடுவாங்க, மரபு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருந்து வச்சுட்டு போயிடுவாங்க கொட்டைக்கு பின்னாடி.
எதுல? சரி.
போன வாரம் போயிட்டா போன ஊர்ல இருந்து வச்சுட்டு போயிட்டாங்க. டான்ஸ் காரப்புல குஞ்சம் குஞ்சம்லாம் கட்டிட்டு லபக்குன்னு போய் அந்த புள்ள ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கு.
சரி.
இந்த குஞ்சம் பாருங்க, அதுல போய் உட்காந்துருக்கு.
எதுல?
ஐயில உட்கார்ந்த உடனே பப்புன்னு உள்ள வந்துட்டாரு.
ஐட்டத்துல.
இந்த புள்ள லபக்குன்னு ஓடி போய் லாலா லாலா சுத்துச்சுல, அது குஞ்சத்துல ஒட்டின பீ வெட்டிக்கார் வாயில கொஞ்சம், மிருதங்கார் வாயில கொஞ்சம், ஆரோண்டுக்கார் வாயில கொஞ்சம்.
சரி. ஏய் பாத்தியா மாமா, அன்னைக்கு நாங்க வரல மாமா.
நீங்க இல்ல மாப்பிள்ள. காரணம் எதை செஞ்சாலும் சுத்தபத்தமா இருக்கணும். எதுக்கு கிராமத்துல கக்கூஸ் கட்டணும்னு சொல்றாங்க? கழிப்பிடம் என்பது நம்மளுடைய சுகாதாரத்துக்காக. அதனால வெளியில எல்லாம் போறது வந்து ஒழுக்கம் சுருக்கமா போகணும் மாப்பிள்ள. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆயிரம் சாப்பாடு இருக்கட்டும், நம்ம வீட்லயே தயவு செய்து சைவ சாப்பாடை சாப்பிட்டு பழகுங்க.
சரி.
எனக்கு அதனுடைய அருமை இந்த ஒரு வாரம் தான் தெரியுது.
அதே மதுரை வச்சிருக்கு.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு பூரா வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க வாரத்துல பிராய்லர் கோழி வாங்கி வைப்பீங்க. இந்த பிராய்லர் கோழினாலதான் இருக்கிற வியாதி பூரா வருது.
என்ன மாமா?
இன்னைக்கு தமிழ்நாட்டை கலக்கக்கூடிய வியாதி ரெண்டு வியாதி.
என்ன ரெண்டு?
ஒண்ணு சக்கரை வியாதி, இன்னொன்னு மூட்டுக்கு மூட்டு வலி.
சரி.
எதனால வருது? இந்த பிராய்லர் கோழினாலதான்.
எதனால?
இன்னைக்கு நாட்டுக்கோழியை விரட்டி பிடிக்க முடியுமா?
என்ன மாமா? என்ன மாமா, அஞ்சு பேரா இருந்தாலும் குடிக்க முடியாது மாமா.
காரணம் சுறுசுறுப்பை சேர்ந்தது நாட்டுக்கோழி. இந்த நாட்டுக்கோழியை திங்க வரைக்கும் ஆம்பளை எப்படி தெரிஞ்சாங்க?
எப்படி?
அப்படி ஓட நடக்க வேகமா இருந்தாங்க. ஆனா பிராய்லர் கோழி அப்படி இல்லை. எப்படி தூக்கி உட்கார வைக்கிறோமோ ஒரு வாரம் அவன் குர்றன்னு உட்காந்துக்கிறோம். நம்மால என்ன அந்த பிராய்லர் கோழியை தின்னுட்டு அவனு புரிய மாதிரி குர்றன்னு குருவி போய் உட்காந்துக்கான். அந்த பிராய்லர் கடைக்கு எழுத்தாப்புல முரட்டு நாய் படுத்து கிடக்கும்.
ஆமா, உங்க சைஸ்ல ஏன் படுத்திருக்கு?
ஏன் அந்த நாய் படுத்து பெருத்து இருக்கிற கோழி தலை காலையில கூட பச்சையா தின்னு விடுது.
சரி.
இதை தின்னு விட்டு கொழுப்பு வச்சு அந்த நாய் ரோட்டை மறைச்சு படுத்துருக்கும். கறிக்கடைக்காரன் கட்டு சீ போன் விரட்டியான்.
சரி.
அவன் கறியை தின்னுட்டு நாய் என்ன தெரியுமா?
ஏமாமா கடிக்கிறதுக்கா?
எதுக்கு இல்ல என்னால எந்திரிச்சு போக முடியாது, என்னை சுத்திட்டு நீங்களாவது போய் தொலைங்கடா அப்படின்றக்காக இந்த நாய் உருமுது.
சரி.
இன்னொன்னு தெரியுமா மாப்பிள்ள, காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, தலையில ஹெல்மெட் போட்டு போங்க.
என்ன மாமா? தலைக்கவசம்.
தலைக்கவசம் எதுக்காக சொல்றாங்க தெரியுமா? தலைக்கவசம் நமது உயிர் கவசம். ஏன் சொல்றேன்னா, கூட்டத்துல கல்யாணம் பண்ணவங்க இருப்பிய, கல்யாணம் பண்ணாதவங்க இருப்பிய. கல்யாணம் பண்ணாதவங்க, கல்யாணம் பண்ணாத பெரியவர்களே உங்க காலத்தொட்டு கும்பிட்டு கேட்கிறேன், தயவு செய்து கல்யாணம் பண்ணக்கூடிய வீட்டுல ஒரு உங்க நகையை கேளுங்க, தப்பு கிடையாது.
சரி.
இல்ல ஒரு ஒரு ஏக்கர் நிலத்தை கேளுங்க, தப்பு கிடையாது. காசு பணத்தை கேளுங்க, தப்பு கிடையாது. ஏன் மாமியார் கூட கேளுங்க, சோறாக்கி போடுவாரையா அப்படி சொல்லுங்க. ஆனா ஓட்டுறதுக்கு டூ வீலர் மட்டும் கேட்காதீங்க.
ஏன் மாமா?
மானாமதுரையில ஒருத்தருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது.
சரி.
அவன் கெட்ட கேளுக்கு பாருங்க, ராயல் என்பீல்டு வாங்கி கொடுத்துட்டாங்க மாமனார் வீட்டுல. துப்பு அவர் ஆள் எந்த தண்டி போத ஒரு மாதிரி புல்டாக்கு எந்த தண்டினே ஆளு.
ஆ. போன ஒரு சைஸ் இல்லையா?
அவர் மீச முரட்டு மீச வச்சுக்கிறார்.
ஆ.
லபக்கு அவர் அப்படி வண்டியில ஏறுவார், ஸ்டூல போட்டுக்கிறார், அதுல ஏறி உட்கார்ந்து அப்புறம் வண்டியில ஏறி உட்காருவார்.
எப்படி? சரி. ஆ.
அது வரைக்கும் அவங்க அப்பா புடிச்சுக்கிட்டே இருக்கணும் வண்டியை.
சரி. எதை? சரி.
பொண்டாட்டி ஏறி உட்கார்ந்த உடனே பையன் நாலு வழி சாலையில வந்திருக்கேன் மானாமரிக்கு. வந்த உடனே இந்த பொம்பளை பிள்ளை கேட்டுருக்கு, ஏன் மாமா எங்க அப்பா வாங்கி கொடுத்த புள்ள திட்டு புட்டு புட்டு போகுதே, எதுல வரும்னு கேட்க.
சரி.
இவங்க மீசி இருக்காடியே வண்டி இருபதுல போகுதுன்னு இருக்கேன்.
சரி.
சொன்ன உடனே இந்த பொம்பளை பிள்ளை தோப்பட்டில் அப்படி கையை போட்டு அமுக்க ஆம்பளைக்கு கிருன்னு ஏறுது.
ஆ. சரி. ஆ.
அப்படி ஏறின உடனே நறுக்கு பூச்சி திருக்கிறேன்.
எதை?
ஆக்சிலேட்டர் திருகுனா இருபதுல இருந்து நாற்பதுக்கு போகுது வண்டி.
ஆ. அடடா. ஆ.
நாற்பதுக்கு போனாலே இந்த பொம்பளை பிள்ளை திருப்பி கேட்குது, ஏன் மாமா வண்டி ரொம்ப வேகமா போகுது, எதுல மாமா போறோம்?
ஆ. சரி.
அடியே வண்டி நாற்பதுல போகுதுன்னு இருக்கேன்.
ஆ. ம்.
சொன்ன உடனே இந்த பொம்பளை பிள்ளை லபக்குள்ள தோப்பட்டு கையெடுத்து இடுப்போட சேர்த்து போட்டா.
அப்பத்தே டவர் கிடைச்சிருக்கு.
இடுப்போட சேர்த்து போட்டா கிருஷ்ணன் அவனுக்கு ஏற நறுக்கு பூச்சி திருகிறேன்.
சரி. எதை?
ஆக்சிலேட்டர் திருகுனா நாற்பதுல இருந்து எண்பதுக்கு போகுது வண்டி.
ஆ.
இந்த பொம்பளை பிள்ளை கேட்குது, ஏன் மாமா வண்டி ரொம்ப வேகமா போகுது, எதுல மாமா போறோம்?
எண்பதுல. சரி.
கேட்ட உடனே இவன் சொல்லியிருக்கான், பொடி லூசு முண்டை நூத்தி எட்டுல போய்கிட்டு இருக்க இருக்கான்.
ஆ. என்னங்க?
காரணம் என்ன?
என்ன?
அடிபட்டு ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் கிடக்குறாங்க.
சரி.
அப்படி கிடக்கக்கூடிய நேரத்துல நானும் என் மாப்பிள்ளை ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் வண்டியில போறோம்.
ஆ. சரி.
என் மாப்பிள்ளை பாருங்க இறக்க குணம் உள்ளவன்.
ஆத்தாடி.
அடிபட்டு கிடந்த பொம்பளை வாக்கு ஆம்பளை தூக்குறேன், பொம்பளைய தூக்கி இங்கே முடிச்சு பாக்குறேன்.
ஆ. ஏச்சிக்கிற பையன் எதை முடிச்சு?
இல்லடா உசுறு இருக்கா இல்லையான்னு வச்சு பார்த்தா இதய துடிப்பு இருக்கு, பேச்சு மூச்சு இல்ல.
ஆ. ஆ.
சேலையோட சுத்தின பொம்பளைய ஆ மாப்பிள்ளை ரொம்ப மைண்டானா இல்ல, அப்படி வாயோட வாய வச்சு புசு புசுன்னு ஊதுனேன்.
அவனுக்கு கிடைச்ச யோகம்.
செத்த நேரத்துல சீனி கீழே விட்டுட்டேன்.
ஏன் என்ன மாமா?
நூத்தி எட்டு வந்துருச்சு, அதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றேன், மாமா நீ முதல்ல வண்டி எடு, மானாமரை பெரிய ஆஸ்பத்திரி விடாது.
சரி. வாயா.
எதுக்குறான்னு கேட்டா அடிபட்டு உள்ளவ எப்படி இருக்கான்னு பாக்குறதுக்கு அப்படின்னு நினைச்சு ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்.
ஆ. ஆ.
கூட்டு போனா அந்த ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர்த்தையும் ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏத்தி சுதாரிப்பா உட்கார வச்சிருக்காங்க.
சரி.
உட்கார வச்சா என்ன பண்ணணும், எப்படிமா இருக்கு என்னமா இருக்குன்னு கேட்கணும்.
என்ன? ஆமா.
அதை விட்டுட்டு என்ன பண்றியா, அந்த பொம்பளைய முடியை இழுத்து போட்டு சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க.
என்ன? சப்பு சப்புண்டா?
எதுக்கு அந்த பொம்பளை அடிக்கிறேன்னு கேட்கிறேன்.
ஏன்?
அவ அடிபட்டு கிடக்குறா, அவளை வாயோட வாய் வச்சு ஊதி காப்பாத்தணும்னு வாய் வைக்கிறேன். முண்ட பல்லு விளக்காம இருந்திருப்பா அவளை, ஒரே பீவாடைங்கிறான்.
சரி.
அந்த பொம்பளை பாருங்க அடியை பூரா வாங்கிட்டு அவ என்ன சொல்றா, போங்க நீங்க வாயோட வாய் வச்சு ஊதினா உங்களுக்கு வாடை வந்திருக்காது, நீங்க என் குண்டியில வச்சுட்டு ஊதுனீங்கன்னு சொன்ன.
ஆ.
கடைசியில இதை எதுக்குடா செஞ்சோம்னு ஆகி போச்சு. நம்ம ராதாகிருஷ்ணன். இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை கையோட வச்சுக்கிட்டு ஒழுங்கா செய்யற மனுஷன்.
கை வேலையா?
செய்யும் தொழிலே தெய்வம் இருக்கான்.
ஆ.
எந்த தொழிலையும் பாரபட்சம் இருக்கக்கூடாது. என்ன தொழில் கிடைக்குதோ அதை பார்க்கணும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு என்னன்னா, நம்ம மானாமரில் ஒருத்தன் பிஎஸ்சி வரைக்கும் முடிச்சவன் ஒரு தொழில் கூட்டு போய் வேலை கொடுக்குறாங்க.
சரி.
மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் பத்துன்னு சொல்லி வேலையை விட்டுட்டேன். வேலையை விட்டா மூணு வருஷம் சும்மா இருக்கேன். இருக்கிற சொத்து வச்சு எல்லாமே உடனே பாக்குறவங்க கைதட்டி விசிலடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ.
சொன்ன உடனே ஒரு அறிக்கை விடுறாங்க, பேரன்பு பெரியவர்களை தாய்மார்களே, என்ற ஒரு இடத்தில் பார்க்காத ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாகிய மனித குரங்கு என்று சொல்லக்கூடிய கொரில்லாவுக்கும் சிங்கத்துக்கும் சண்டைன்னு சொல்ல இவனுக்கு உசிரே போச்சு.
ஆ. எப்படி? சரி,
அட சண்டாளங்களா, நம்ம மனுஷன் அது கொரில்லா குரங்கு வேஷம் தானே போட்டிருக்கோம், கிட்டக்க போனா அடிச்சு கொண்டு சொல்லிட்டு இவன் போக மாட்டேங்கிறான்.
வேஷம் வேஷம் தானே போட்டுருக்காங்க.
சொன்ன உடனே அந்த சர்க்கஸ்கார முதலாளி சொல்றாரு, தம்பி குரங்க நாங்க சங்கிலியில கட்டி போட்டிருக்கோம், நீங்க பயப்படாம கிட்டக்க போய் ஆக்ஷன் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல.
சரி
இவன் இந்த பொழப்பு வேணா எப்படியா கலட்டும் சொல்லிட்டு கூண்டுக்குள்ள நின்று மண்டை இப்படி ஆட்டிருக்கான். ஆட்டினா குரங்குக்கு இவன் சண்டைக்கு வான்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு.
சரி
அந்த சங்கிலியும் அத்து பிடிச்சு, ஐயோ அப்பா நம்மளை அடிச்சு கொண்டு வருவோம்னு சொல்லி தப்பிக்க பாக்குறியா, கூண்டையும் போட்டு விட்டாங்க.
சரி,
இவன் அப்பத்தான் ஒரு யோசனை வருது, குரங்கு கிட்ட அடி வாங்கி சாகிறத காட்டலாம்.
என்ன காப்பில
குரங்கு வந்து ராமருக்கு கட்டுப்படும், ராமர் வேற சொல்லி நம்ம குறைய சொல்லுவோம், அதுக்கு மேல அடிச்சு கொண்டா கொண்டு போகுதுன்ட்டு குரங்கு கிட்ட போய் சொல்லிருக்கான்.
ஓகா. சரி, எப்படி?
ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஓம் ஸ்ரீ ராமஜெயம், குரங்கே குரங்கே, எங்களுக்கு ரெண்டு அம்மா ரெண்டு அப்பா, ரெண்டு அப்பா ரெண்டு அம்மா, ஒரு அம்மா ரெண்டு அக்கா ரெண்டு தங்கச்சி.
ரெண்டப்பா ரெண்டப்பாவா அப்படின்னு சொல்லுங்கய்யா.
நான் ரொம்ப பிஎஸ்சி வரைக்கும் படிச்சவன், ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், என்னை அடிச்சு கிடிச்சு கொண்டு கூடாதுன்னு சொல்ல குரங்கு பக்கத்துல வந்து சொல்லியிருக்கு, போடா முட்டா போல, நான் எம்காம் வரைக்கும் முடிச்சவன், நானும் மனுஷன் தான், உனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் எனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம், வாடா ரெண்டு பேரும் ஊரை ஏமாத்துன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஆத்தாடி
நமக்கு ஆசைப்படுமா? எனக்கு அந்த என்ன சோழி தெரிஞ்சு போச்சு, என்னடா இந்த பப்புன் வேஷம் போட்டு எனக்கா சம்பாரிச்சான், அங்கே என்னமோ விலங்கு வேஷம் போட்டா பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்களா, அதனால அந்த விலங்கு வேஷம் போடணும்னு சொல்லி அவருக்கு போய் ஐயா எனக்கு ஒரு வேஷம் கொடுக்குன்னு கேட்டேன். எனக்கு என்ன வேஷம் கொடுத்தாங்க தெரியுமா? எனக்கு பன்னி வேஷம் கொடுத்துட்டாங்க. ஆமா, அப்படியா? நீ போய் அவருக்கு மூஞ்சில் கொடுத்துருவாங்க பாருங்க. லவக்கன் பன்னி வேஷம் போட்டு மூணு பேரும் நல்லா காட்சியை காமிக்கிறான். எப்படி? அவன் அவன் கொரில்லா வேஷம் போட்டு அப்படின்றியா, இவன் சிங்க வேஷம் போட்டு அப்படின்றியா, அதான் பன்னி வேஷம் போட்டு அப்படின்னா இது நல்லா காட்சி போய்கிட்டு இருக்கே. நாலு பேர் தண்ணியை போட்டு அங்கே வந்துட்டாங்க.
அதான்
நாலு பேர் தண்ணியை போட்டு என்ன சொல்றேன், எல்லா விதத்தும் சரியா போகுது, இந்த குரங்கு சிங்கம் பன்னி இது மூணு மட்டும் ஒரு மாதிரி இருக்கேன்ட்டு இது சோழ வனம்னு சொல்லி வந்துட்டாங்க.
வித்தியாசம் தெரியுதே.
நாலு பேர் கையிலையும் நல்லா பிடிப்பி குச்சி வச்சிருக்கேன், விட்டுக்கிட்டு தரக்கு தரக்குன்னு குத்தையா கொண்டு போய் விட்டுக்கிட்டு நானும் தப்பி பார்க்கிறேன் வாங்கி பார்க்கிறேன், விளையா இல்ல.
சரி,
எப்படியாவது நீங்க சோதிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றேன் தெரியுமா? குரங்கு கிட்ட வந்தேன். குரங்கு என்னடா திங்கன்னு பார்த்தேன். குரங்கு என்ன சொன்ன, வாழைப்பழம் நல்லா ஒவ்வொரு தண்டி இந்த தண்டி வாழைப்பழம், டேய் குரங்கு இதை பிக்காம உரிக்காம தின்னு சொல்லி கொடுக்க.
நேந்திரம் பழம். ஏய் விக்காம உரிக்காம.
அப்படி இருந்த பசியில இருந்த வாழைப்பழத்தை பூரா அப்படியே தின்னுட்டேன்.
சரி, தப்பிச்சிட்டேன்.
அடுத்து சிங்கத்துக்கு போயிருக்கேன். சிங்கம் என்னடா திங்குன்னு பார்க்க, சிங்கம் வந்து ஆட்டுக்கறி மாட்டுக்கறி திங்கும்.
சரி, பச்சைக்கறி.
ஆமா, லபக்குன்னு ஆட்டு செப்பையை பிச்சு அப்படியே தின்னாரு கொடுக்க. அங்க இருந்த பசியில எலும்பு கூட முறுக்கு முறுக்கு தின்னு விட்டேன்.
சரி,
கடைசியில பண்ணி என்கிட்ட வந்தாங்க.
அப்ப நீங்க
பண்ணி என்ன வேணும்னு யோசிச்சு பார்த்தேன்.
சரி.
பண்ணி என்ன பிஸ்கட்டா தின்னும், பண்ணி பியத்தையான் தின்னும். கடைசியில் எந்த புண்ணியவதி வேண்டாங்கிறத ஒரு கூட நிறைய இம்புட்டி பீ கொண்டாந்து முன்னாடி வச்சு திங்கிற கொண்டு விட்டேன்.
ஆ சரி.
நான் முதலாளியை பார்க்கிறேன். முதலாளி சொல்றார், தம்பி என்னை அடிச்சு கொண்டு விடுவாங்க, எப்படியா தின்றுங்க அப்படின்னாரு. நான் தின்றலாம்னு சொல்லி மூக்க கொண்டு போறது சோக்கல் மூக்குல குத்தும்.
ஆ
சி, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த பிய வராதுங்கிறது. இந்த நாலு பேர் யாரான்னு பார்க்கிறேன். இந்த நாலு பேர் என் மச்சினங்க. கடைசியில் அவங்க என்ன சொல்லுவாங்க, சி பீதுல வரைக்கும் பொண்ணா பொண்ணை கொடுத்துட்டான், உன் வேலையை வேணாம் ஒரு மசில் வேணாம் சொல்லி அத்துட்டு வந்துட்டேன்.
ஆ
அதாவது செய்யும் தொழிலை தெய்வம், செய்யக்கூடிய தொழிலை மகிழ்ச்சி செஞ்சா தன்னால கிடைக்கும் நமக்கு பலன். அதே மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சில மனிதர்கள் உயிரோடு வந்து செத்ததுக்கு சமம்.
உசுரோடு இருந்து செத்ததுக்கு சமமா?
ஆமா, யாரா தெரியுமா?
ஆ யாராரு?
குடிச்சு புட்டு கட்ட ஒண்டாட்டி புள்ளி காய்கறி போய் ஊருக்குள்ள சோறு வாங்கி போட முடியாம ஊர்ல அடி வாங்கி செல்லா காசா தெரியும்.
ம்
இவெல்லாம் உயிரோடு வந்து செத்ததுக்கு சமம். ஆனால் ஒரு சில மகான்கள் இரண்டும் இன்னும் உயிரோடு இருக்கின்றார்கள். யாரா தெரியுமா?
யாராரு?
விவேகானந்தர் இறந்தார், யோகாசனங்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. ராமலிங்க வள்ளலார் இறந்தார், அவர் சொல்லப்படி இன்னும் அன்னதானங்கள் உயிரோடு இருக்கின்றன. திருவள்ளுவர் இறந்தார், திருக்குறள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. அதேபோல் மனிதரில் மனிதராக பிறந்துட்டேன், இரண்டாயிரத்தி பதினைந்து மறந்துட்டேன், நமது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் போற்றக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இறந்தார். அவருடைய வெற்றி சாகசங்களும் வெற்றி சாமிகளும் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. வாழ்ந்தாலும் மறைந்தாலும் அவர்களைப் போல வாழ வேண்டும். நல்ல முறையில் இருந்தவர்கள் சிறந்த. அதாவது மதுரை டவுனா இருந்தா நாங்க பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம். ஆமா, ஆனா நீங்க எந்த அளவுக்கு இங்க உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் சிறப்பா நடக்கும் சொல்லிக்கொண்டு.
என் நாடகத்தில் பபூன் காமிக்காக நடித்துக் கொண்டிருக்கும் எங்களின் சகோதரர் திரு ஏ எஸ் ஆனந்தகுமார் அவர்களுக்கு விழாக்குழு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏமாப்பிள என் பங்காளி கண்ணு துண்டை உதறி போடுறாரு. ஏன் உதறி போடுறாருன்னு சொல்லுவாப்பா. அதுக்குள்ள இன்னொரு துண்டு இருந்துருமா, அதுக்காக உதறி போடுறாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த துண்டு ஓடுறது நீங்க வந்து சாதாரண நினைக்கிறீங்க. இந்த துண்டு ஓடுறது வந்து பெரிய குண்டு ஓடுறதுக்கு சமம். இன்னைக்கு நம்ம ஊர் வன்னிக்குழியில துண்டு ஓட்டிருக்காங்கல்ல, இதை காலையில என் பொண்டாட்டிட்ட என்ன சொல்லி கொடுப்பேன்? அம்மா, நம்ம ஊர் வன்னிக்குடிக்கு நாடகத்துக்கு போனேன், அங்கே இந்த துண்டு ஓட்டாங்க, இந்த அதை பத்திரமா உள்ள வைமான்னு சொல்லி கொடுப்பேன். பீரோக்குள்ளோட முட்டாப்பல அவ பீரோக்குள்ள வைக்க மாட்டா. வீர சவுத்துல இருந்து அவங்க அப்பா வந்திருப்பாரு. அப்பா, உங்க மருமையை வன்னிக்குடி நாடகத்துக்கு போனாராம், அங்கே இந்த துண்டு ஓட்டிருக்காங்க, நீங்க கட்டி குடிங்கன்னு அந்த ஆள்கிட்ட கொடுக்க. அந்த ஆளும் கட்டி குடிக்க மாட்டேன். மற்றாள் வந்து அவர் மையம் வந்திருப்பார்.
மைனே, உங்க மச்சான் வஞ்சிக்குடி நடத்த போனாராம், அங்கே இந்த துண்டு போட்டிருக்காங்க, நீங்க கட்டி குளிக்கிற சொல்லி அவன்கிட்ட கொடுக்க. அவனும் கட்டி குளிக்க மாட்டேன். நாளைக்கு அவங்க மாமனார் ஆந்திரா வந்து வந்திருப்பார். மாமா எங்க மச்சான் வஞ்சிக்குடி நாடகத்துக்கு போனாராம், அங்கே இந்த துண்டு போட்டிருக்காங்க, நீங்க கட்டி குளிக்கணும்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட கொடுக்க. அந்த ஆளும் கட்டி குளிக்க மாட்டேன். நாளைக்கு என் வீட்டுல ஒரு பால் காய்ச்சி காது குத்து வச்சிருப்பேன், இந்த துண்டோட ஒரு வேட்டி வாங்கி எனக்கே செஞ்சு விட்டு போயிடுவாங்க. அது அங்கே சுத்தி இங்கே சுத்தி எங்கே வருது? கடைசியில் நம்மகிட்டே வருது. இந்த துண்டினுடைய நூல் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய ஊர் பெயர் மலையாளம். புரியுதா? உன்னதமான மனிதனுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த ஆடை. நல்ல அழகான முறையில ஹோட்டல்ல சாப்பாடு நல்ல அம்சமா இருந்துச்சு. அதே மாதிரி இருக்கிற கடை அண்ணன் சேவியர் சூப்பரா கொட்டாவை போட்டிருக்காரு. என்ன வயசுக்கு வந்த வீட்டுக்கு அதிகமா கொட்டாவை போடுவார் போல அவர் தெரியுது. உள்ள இடத்த சுருக்கமா போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இருக்கிறதுக்கு நல்லா உடுத்துவதற்கு ஆடை. இது வழங்கிய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் என் சார்ந்த கலைக்குழுவின் சார்ந்த நன்றிகளை வழங்கிக் கொண்டு எப்படி சொல்லுமா? அது உனக்காக காத்திருந்தேன், அது உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அது ராசாத்தி கண்ணந்தே தள்ளி நிற்க வேணும். உனக்காக காத்திருந்து உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அது ராசாத்தி கண்ணந்தே தள்ளி நிற்க வேணும். உனக்காக காத்திருந்து உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அது ராசாத்தி தன்னந்தே தள்ளி நிற்க வேணும். ராத்திரி படுத்தாலும் ராசாத்தி ஒன்னை மட்டும் சோறு படுத்தாலும் ராத்திரி படுத்தாலும் ராசாத்தி உன்னை புறங்கு படுத்தாலும் ராத்திரி படுத்தாலும் ராசாத்தி உன்னை போட்டி படுத்தாலும் கண்ணால் கண்டால் பின்னால் மறைக்கிறேன் பார்க்கிறேன். அது இல்லாட்டி மண்ணோடு மண்ணா போகணும். கண்ணூடி முழங்காமல் கண்ணி உன்னவா கட்டி கணக்கடி கண்ணூடி முழங்காமல் கண்ணி உன்னவா கட்டி கணக்கடி கண்ணால் கண்டால் பின்னால் அடியே ஜோதிகிரி செல்விகிரி, அது நல்ல அவவாங்க. அடி முத்துராஜா கோமாளியா, நீங்க ரெண்டு பேரும் போதும் அடி.